கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ஜோசுவா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு விலகாத தேவன். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, நாம் ஆராதிக்கக்கூடிய தேவன் நம்மை விட்டு விலகுவதுமில்லை, கைவிடுதலும் இல்லை என்று வாக்களித்த தேவன் நாம் ஆராதிக்கிறோம். அவருடைய சமூகம் நமக்கு இன்பமாய் இருக்கிறது என்றும் அவர் நம்மை விட்டு விலகுவதில்லை என்றும் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். இன்றைய தினத்திலே ஜோசுவாக்கு ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று சொல்வதை நாம் வாசிக்க முடியும். எனக்கு அருமையானவர்களே, ஒரு தேவ மனிதனை எந்த சக்தியும் எந்த மனிதனும் எதிர்த்து நிற்க முடியாது என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஏனெனில் கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, பழைய ஏற்பாட்டில் நாம் பார்க்கும்போது தாவீதோடு தேவன் இருந்தபடியினால் அந்த கோலியத்தை தாவீதை எதிர்த்து நிற்க முடியவில்லை. காரணம், கோலியத்து எவ்வளவு சக்தி வாய்ந்திருந்தாலும் கூட அவன் தாவீதை எதிர்த்துக்க முடியாதபடி தோல்வி அடைந்தான் என்று பார்க்கிறோம். எல்லாரும் கோலியத்தை பார்த்து பயந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எல்லாரும் நடுநடுங்க வைத்த அந்த கோலியத்தை தாவீது வீழ்த்தினான். காரணம், தேவனோடு கூட அவன் இருந்தான், தேவனும் அவரோடு கூட இருந்தார் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, வேதத்தில் நாம் வாசிக்கும்போது ஏசாயா 54ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலைபெறந்து போனாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று நாம் வாசிக்கிறோம். எனவே ஒன்றையும் நினைத்து கொள்ளுங்கள், நீங்கள் உயிருக்கு உயிராய் நேசிக்கிறவர்கள் ஒருவேளை உங்களை விட்டு போனாலும் அல்லது நண்பர்கள் கைவிட்டாலும் கர்த்தருடைய கிருபை உங்களை விலகாமல் காக்கும். எனக்கு அருமையானவர்களே, ஒருவேளை நாம் இப்படி நினைக்கலாம், ஏன் என்னை மனிதர்கள் கைவிட்டார்கள் என்று புலம்பவும் கூடும். எதற்காக என்று நீங்கள் அநேக சமயங்களிலே சிந்திக்கவும் கூடும். ஒருவேளை தனிமைப்பட்டிருப்போம், அவ்விதமான சூழ்நிலையிலும் வரக்கூடும். மனிதர்கள் அன்பு உறவு நிரந்தரம் அல்ல என்பதை தேவன் உணர்த்தவே சில வேளைகளிலே இதை நம் வாழ்க்கையில் அனுமதிக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உண்மைக்கு உண்மையாய் நேசிக்கிறவர்கள், உண்மைக்கு உண்மை உதவி செய்து நம்மோடு கூட உடன்பட்டவர்கள் நமக்கு சரியான சமயத்தில் உதவாத கைவிட்ட நிலைமையிலும் ஒருவேளை தனிமையிலும் நிற்பீர்களே ஆனால் புலம்பக்கூடாது. எதற்காக நீ தனிமைப்பட்டாய் என்றால் மனிதருடைய அன்பு மாயமானது என்பதை உணரும்படியாகவே தேவன் நமக்கு இவ்வாழ்க்கையில் அவர்களை அனுமதித்தார் என்று அறிந்து கொள்ள வேண்டும். உண்மையான அன்பு நமக்கு கல்வாரி சிலுவையில் அறையப்பட்ட நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் அன்பை உணரவும் இயேசுவின் அன்பில் மாத்திரம் களி கூறவும் தேவன் அனுமதித்திருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சங்கீதக்காரர் விதமாக சொல்லுகிறார். சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்று ஆண்டவர் கூறுவதை உணர்ந்து அவருடைய அன்பில் பலப்படுவோமாக. எனக்கு அருமையானவர்களே, நமது நிழல் கூட நம்மை விட்டு பிரிந்து போகலாம். ஆனால் கர்த்தர் ஒரு நாளும் உங்களை விட்டு பிரிய மாட்டார். எனக்கு அருமையானவர்களே, சங்கீதத்தில் இன்னொரு பகுதியில் பார்க்கும்போது சங்கீதம் 27ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் தாவீது சொல்லுகிறார், என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார் என்று சங்கீதக்காரர் தாவீது கூறுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, தாய் தகப்பன் என்பவர்களுடைய அன்பு என்பது நிகரில்லாத அன்பு ஆகும். ஆனால் அந்த தாய் தகப்பனும் கைவிட்டாலும் ஒரு நாளும் கைவிடாத நேசர்தான் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆகவே தேவனுடைய உண்மையான அன்பில் நிலைத்திருப்போம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.